இந்த நேரத்தில் நான் அனைவருக்கும் சொல்லிக் கொள்வது, தென்னிந்திய மாநிலங்கள் அனைவருக்கும் இப்ப புதுசாக தொகுதி மறுசீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனையிலும் எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும். அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் குறையாது, மற்றவனுக்கு கூட கூடாதுல்ல சார். தமிழ்நாட்டு குறையாது, 39 இருக்கும். உத்தரப்பிரதேசம் 80 120 தானா? உங்களுக்கு பாதிப்பு தானே?
சேம் இங்கேயும் அதை ரைஸ் பண்ணணுங்கிறீங்க.
அது ரைஸ் பண்ணால் ப்ரொபோஷனல் அதான் 71.
சார், அப்படின்னா எத்தனை சீட் ஏறணும்?
அது அவங்க தான் கால்குலேட் பண்ணி சொல்லுவாங்க சார்.
சார். கடந்த 50 ஆண்டுகளா
ப்ரோரோட்டாங்கிறது தான் பிரச்சனை சார். How many சீட்ஸுங்கிற numerical strength is not a problem. Pro rata on what basis? On the basis of population or on the basis of the existing constituency of MP or MLAs?
யூபியில் இப்போ Current
அதை வந்து ஹோம் மினிஸ்டர் கிளியர் பண்ணல.
அதுக்கு இப்போ எடுத்து படிச்சு பாருங்களேன். நீங்கள் தானே கைட் பண்ணணும். ஒருவேளை கிளியர் பண்ணால் எனக்கு சொல்லுங்கள்.
யூபியில் இப்போ கரண்ட் பாப்புலேஷன் பேசிஸில் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகும்.
அவங்க இன்க்ரீஸ் ஆகும்.
அதிகபட்சம் 65 சீட்
சார், கடந்த 50 ஆண்டுகள்ல எந்தெந்த அடிப்படையில வந்து மக்களவை மறுசீரமைப்பு செய்யப்படாம இருக்கு?
இது வரைக்கும் பரிசு பண்ணவே இல்லையே, பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே. 71ல் பண்ணக்கூடாது சார். நான் ஒரு தனி மனிதன் எடுத்த முடிவல்ல. நாடாளுமன்றத்தில் வந்து இது குறித்த வந்து விவாதம் வந்திருக்கு. வருகிற போது தான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. 1971ல் நம்ம தான் வந்து குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வந்தோம். அதை வந்து யூபி கேட்கல, பீகார் கேட்கல, ஆனால் தமிழ்நாடு கேட்டிருக்கு, கேரளா கேட்டிருக்கு. அந்த குரல் நியாயம் இருக்குது. அதனால let it be kept in abeyance for 25 years. 25 வருஷம் தள்ளி போடுறதுங்கிறது சாதாரண விஷயமா? அப்படி due deliberation the parliament, they applied their mind.